Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தலைவிதியை மாற்றும் கால பைரவர் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். எதிரிகளுக்கு பயம் தந்து தன்னை அண்டியவர்களுக்கு அருள் பைரவர் என்று பெயர். படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களையும் செய்வதால் இவர் கால பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். பைரவர் என்றால் பயத்தை நீக்குபவர், அடியாளர்களின் பா பாவத்தை நீக்குபவர் என்றும் பொருள் கூறப்படுகிறது. படைத்தல், காத்தல், அழித்தல் அதாவது ஒடுக்குதல் ஆகிய முக்கிய இறையருள் தொழில்களை செய்து பல லட்ச உயிர்களையும் காப்பதால் அவருக்கு திரிசூலம் அதிகார ஆயுதமாக அளிக்கப்பட்டது. படைத்தல் தொழிலை உடுக்கையுடன் காத்தல் தொழிலை கையிலுள்ள காபாலமும் அழித்தல் தொழிலை உடலில் பூசிய விபூதியும் குறிக்கும். இந்த கடவுளை ஆனந்த பைரவராக உலகை படைக்கிறார். பின்னர் கால பைரவராக உலகை காக்கின்றார். அதன் பின்னர் காலாக்கினி பைரவராக பிரளய காலத்தில் ஒடுக்கி வருகின்றனர். இவருக்கு தகுந்த பூஜைகள் செய்தால் மட்டுமே திருப்தி அடைந்து நம்மை ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுவார் என்றில்லை. எந்த விதமான பூஜைகள் செய்யாவிட்டாலும் கூட இக் இக்கட்டான நேரத்திலும் முழு மனதுடன் அவரை நினைத்தாலே கூட போதும், சந்தோஷத்துடன் உடனே செயல்பட்டு நம்மை ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றுவார். பைரவர் வழிபாடு கைமேற் பலன். இது தமிழகத்தில் வழங்கி வரும் பைரவர் வழிபாடு குறித்த ஆன்மீக மொழியாகும். துன்பங்களும் துயரங்களும் வாழ்க்கையில் தொடர்கதையாகி போனால் வாழ்க்கை என்பதை வாழ பிடிக்காமல் அனைத்தும் தீர்ந்துவிடத்தான் மனம் ஏங்கும். அப்படி சோகத்தின் விளிம்பில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் அமுத மொழியாக பைரவர் வழிபாடு கூறப்படுகிறது. கடவுள் வழிபாடு செய்துவிட்டு அதற்கான பலன்களை எதிர்பார்க்கும் பக்தர்களுக்கு உடனடி நிவாரணம் தரும் கடவுளாக பைரவர் விளங்குகின்றனர். அதனால்தான் பைரவர் வழிபாட்டின் பலனை குறிக்க இந்த பழமொழி வழங்கப்பட்டது. நவக்கிரகங்களில் வக்ரத்தால் பலர் வாழ்க்கையில் மிகுந்த துன்பத்தை அடைகிறார்கள். அதுவே அவர்களின் நல்ல பார்வையால் சிலர் எதிர்பாராத நன்மைகளையும் புகழையும் அடைகிறார்கள். பைரவர் நூற்றி எட்டு போற்றி. ஓம் பைரவனே போற்றி. ஓம் பயநாசகனே போற்றி. ஓம் அஷ்டரூபனே போற்றி. ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி. ஓம் அயன்குருவே போற்றி. ஓம் அறக்காவலனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அடங்காரின் அழிவே போற்றி. ஓம் அற்புதனே போற்றி. ஓம் ஆதி சங் சங்கரே பைரவனே போற்றி. ஓம் ஆனந்த பைரவனே போற்றி. ஓம் ஆலயங்காவலனே போற்றி. ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி. ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி.
நன்மைகள் கிடைத்தால் சரி, ஆனால் வரும் துன்பங்களிலிருந்து மீள என்ன வழி என்று கேட்டால் பைரவர் பூஜை செய்யுங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பைரவர் பூஜை செய்வதனால் கடுமையான தோஷங்களும் நீங்கும் என்று பைரவர் வழிபாட்டில் பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளன. நமது ஜாதகத்தை தகுந்த சோதிடர்களிடம் காண்பித்து நிலவும் கிரகநிலைகளை ஆராய்ந்து எந்த கிரகத்தால் தோஷம் உள்ளதோ அல்லது எந்த கிரகம் பலவீனமாக உள்ளதோ அது பலமடைய எந்த கிரக திசாபுத்தி நடப்பில் உள்ளதோ அதற்குரிய பைரவரை வழிபட்டு நலம் பெறுதல் வேண்டும். நவக்கிரகங்களின் தொல்லைகளிலிருந்து மீள ஒன்பது விதமான பைரவ வழிபாடுகள் பிரகாரங்களாக சோதிட நூல்களில் கூறப்பட்டுள்ளன. நீங்கள் நல்ல பயனை அடைய கிரகங்களின் பிராணனாக உள்ள பைரவரின் காயத்ரியையும் அந்த பைரவரின் உபசக்தியும் காயத்ரியையும் சேர்த்து துதித்து வந்தால் உங்கள் துன்பங்கள் யாவும் ஓடி ஒளியும், இன்பங்கள் எல்லாம் தேடி வரும். நவக்கிரக பைரவர்களின் உபசக்திகளும் நவக்கிரகங்கள் பிராண பைரவர் பைரவரின் உபசக்தி சூரியன் ஸ்வர்ணகர்ண பைரவர் பைரவி, சந்திரன் கபால பைரவர் இந்திராணி, செவ்வாய் சண்ட பைரவர் கௌமாரி, புதன் உத்மத்த பைரவர் வராகி, குரு அதிதாங்க பைரவர் பிரமாகி, சுக்கிரன் ருரு பைரவர் மகேஸ்வரி, சனி குரோதன பைரவர் வைஷ்ணவி, ராகு சம்ஹார பைரவர் சண்டிகை, கேது பீஷண பைரவர் சாமுண்டி. பைரவரின் சிறப்பு வடிவங்கள். பைரவர் நீல நிற மேனியரால் சிலம்பொலிக்கும் திருவடிகளை உடையவராய் பாம்புகள் பொறிந்த திரு அரையும் தலைமாலைகள் புரளும் திருமார்பும் சூலம் மழுபாசம் உடுக்கை இவைகள் ஏந்திய திருக்கரங்களையும் சிவபெருமான் போன்றே மூன்று கண்களையும் இரண்டு கோரப் பற்களையும் உடையவராய் செஞ்சடை உடையவராய் கோபச் சிரிப்பும் உக்கிர வடிவமும் உடையவராய் காட்சியளிப்பார் என்று பைரவரின் தோற்றத்தை புராணங்கள் கூறுகின்றன. பைரவர் நூற்றி எட்டு போற்றி. ஓம் உக்ர பைரவனே போற்றி. ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி. ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி. ஓம் உன்மத்த பைரவனே போற்றி. ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி. ஓம் எல்லை தேவனே போற்றி. ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி. ஓம் கபாலதாரியே போற்றி. ஓம் கங்காள மூர்த்தியே போற்றி. ஓம் கர்வ பங்கனே போற்றி. உடற்பயிற்றை நீக்கியபடியால் பைரவர் நிர்வாண கோலத்துடன் காட்சியளிக்கின்றார். பைரவர் காவல் தெய்வமாக காவல் குறியீடான நாயை வாகனமாக கொண்டுள்ளார். இந்த நாயாவது பைரவருக்கு பின்புறம் குறுக்காகவும் அவருக்கு இடப்புறம் நேராகவும் நிற்கின்றது.
நக நகரத்தார் கோயில்களில் காணப்படும் பைரவர் வடிவத்தில் பெரும்பாலும் இரு நாய் வாகனங்களே காணப்படுகின்றன. அஷ்ட பைரவ வடிவங்களில் இந்த நாய் வாகனம் வேறு வாகனங்களாக காட்சியளிக்கிறது. பைரவர் பைரவரின் சக்தி வாகனம். அசிதாங்க பைரவர் பிராமி அன்னம், ருரு பைரவர் மகேஸ்வரி ரிஷபம், சண்ட பைரவர் கௌமாரி மயில், குரோதன பைரவர் வைஷ்ணவி கருடன், உன்மத்த பைரவர் வராகி குதிரை, கபால பைரவர் இந்திராணி யானை, பீஷண பைரவர் சாமுண்டி சிம்மம், மனித பிரேதமும் உண்டு. சம்ஹார பைரவர் சண்டிகை இலக்குமியுடன் சேர்த்து சப்த மாதர்கள் நாய். இவ்வாறு விதவிதமான வாகனங்களில் காணப்படும் பைரவர் ஒரு சில ஆலயங்களில் எவ்வித வாகனமும் இன்றி தனியராய் காட்சியளிக்கிறார். குறிப்பாக திருவான்மியூர், பேரூர், வேதாரண்யம், திருவேற்கோலம் ஆகிய தலங்களிலுள்ள பைரவ வடிவங்களில் நாய் வாகனம் காணப்படவில்லை. எண்ணிலாக கரங்களும் எண்ணிலா தலைகளும் எண்ணிலா கால்களும் கொண்ட காட்சிகள் மிக மிக அரிதான வஜ்ர பைரவரின் திருவடிவம் ஒன்று புதுச்சேரி பிரசஞ்சிய பண்பாட்டு கழகத்தில் காணப்படுகிறது. மூன்று கால்களை கொண்ட அபூர்வ பைரவர் சிருங்கேரியில் காணப்படுகிறது. சூரக்குடியில் பைரவர் கதாயுதத்துடன், திருவாரூரில் பைரவர் கையில் கட்டுவாங்கத்தையும் ஏந்தி அபூர்வ பைரவராக காட்சியளிக்கிறார். திருப்பத்தூருக்கு அருகில் பெருச்சி கோயிலில் உள்ள பைரவ திருவடிவம் எட்டு திருக்கரங்கள் கொண்டதாய் ஒரு கரத்தில் அறுபட்ட நிலையில் தலையொன்றை முடி முடிக்கற்றையுடன் பிடித்த வண்ணம் காணப்படுகிறது. இன்னொரு வகையில் பிணத்தை குத்தி ஏந்திய நிலையில் கங்காளத்தண்டு உள்ளது. இவருக்கே உள்ள நாய் இரண்டாம் இடக்கையில் தொங்கும் தலையின் தசைப்பகுதியை சவைத்து கொண்டிருக்கிறது. பைரவர் வகைகள் சிற்ப நூல்களும் சிவாகமங்களும் பைரவ மூர்த்தத்தை விவரிக்கும் போது அறுபத்து நான்கு பைரவர்களை அறிமுகப்படுத்துகிறது. பைரவர் நூற்றி எட்டு போற்றி. ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி. ஓம் கதாயுதனே போற்றி. ஓம் கனல் வீசும் கண்ணே போற்றி. ஓம் கருமேக நிறனே போற்றி. ஓம் கட்வாங்க தாரியே போற்றி. ஓம் கலவை குலைப்போனே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் கால பைரவனே போற்றி. ஓம் காபாலிகர் தேவனே போற்றி. ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன். நன்றி, வணக்கம்.